வருது <tie> <tie> உங்க அப்பா பேச்சைக் கேட்டு 14 வருஷம் காடுக்கு போனே இந்த கேட்டு போச்சு 10 பாத்திரம் தேச்சி தேச்சி இப்போ நீ சொல்லல இந்த கையில தொங்கி உங்கிட்ட வந்து சேந்துறேன் பட்டாவி ராமா கோதண்ட ராமா தசவராமா கல்யாண் ராமா சீக்கிரவ ராமா ராமா வந்து விட்டான் வந்து விட்டான் என் ராமன் வந்து விட்டான் ஐயோ பின்னாடி ஆளுங்க விரட்டிட்டு வராங்க ஐயோ ராமா உன்னை பார்த்த உடனே எனக்கு கைய ஓடல காலம் ஓடல என்ன சாப்பிடற காஃபி டீ ஹார்லிஸ் பண்ணிட்டாமோர் ஒன்ஸ் மோர் காஃபி டீ ஹார்லிஸ் பண்ணிட்டாமோர் ராவணா யார் தலைய கழட்டிட்டு குனிஞ்சு வாடா ஐயோ ஐயோ கடவுள் கடவுளா வராங்களே முன்கூட்டியே சொல்லி வச்சிருந்தா சாப்பிட தான் செஞ்சு வச்சிருப்பேனே அதுக்காக நாங்க லெட்டரா போட்டு வர முடியும் ராமா கேக்கேன்னு தப்பா நினைக்க கூடாது நான் இத சொல்லல ராமாயணத்துல இப்படி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லையே இவர்தான் சீரு இவர் இவர் ராவணா இந்த சிறுபுக்கும் வாங்கி உங்கள கட்டிக்கிட்டு போனேனே நீங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமா எங்க இருந்து வர்றீங்க அசாக அழத்தை விட்டு விட்ட வளைஞ்சுக்காம அங்க எரியுற தீக்கி இங்க பகம் மூச்சை முட்டுது ராமா தண்ணிய வர மாட்டேங்குது, ஒண்ணு வர மாட்டேங்குது. பைப்பு கிட்ட வந்து உட்கார்ந்து. இன்னைக்கு தான் ஊளங்க வந்தது, இன்னைக்கு வர போகுது. வீட்டுக்கு தெரியல. தண்ணியும் வரல. டேய். உள்ள கோலமே போட்டு வர உள்ள போடி. டேய்,

கீரிப்பட்டி கிருஷ்ணசாமி பையனுக்கு நீங்க செய்ய வேண்டிய முறையெல்லாம் நான் செஞ்சுட்டு வந்துட்டேன் கே அப்புறம் இந்த கள்ளு வீட்டு காளி முத்து மக முத்துக்கால அந்த பட்டணத்துல படிச்சு வந்தான அவனா ஆமா அந்த கொப்பரக்கா மண்டையா ஊருக்குள்ள ஒரு மண்டத்தை வச்சிட்டு அஞ்சாறு பசங்களை கூட வச்சிட்டு மகா அடிச்சாட்டியம் பண்றான் அங்கிள் அவன் ஆரம்பத்திலே தட்டி வைக்கிறது கரெக்ட் அங்கிள் உனக்கு அங்கிள் சின்ன பசங்க அவங்களுக்கும் பொழுது போகணும் பாரு எதுக்காக வந்தீங்க ஆன்ட்டி அங்க போய் கேட் வந்தறேன் அத்தை ஆன்ட்டி அத்தை ஆன்ட்டி நீங்க என்ன விஷயமா வந்தீங்கன்னு மச்சான் விசாரிச்சிட்டு வர சொன்னாரே ஆன்ட்டி சொல்லுங்க ஆன்ட்டி எங்க அப்பை செண்டடிக்குமா ஏய் போடுவா அத்தை கே சொல்லுங்க ஆன்ட்டி ப்பாத்தப்பா மழையில்லா பயிர போல ஊசி போல மின்னி மின்னி வண்ணா தீவாசலிலும்

நாட்டில் விஞ்ஞானம் பெருகி போய் அவன் கம்ப்யூட்டர் காலத்துக்கு பாஸ் ஆகிட்டு இருக்கானு இவனுக்கு இரண்டா சட்டியும் குண்டானையும் தூக்கிட்டு வீடு வீட்டுக்கு கம்மஞ்சோத்துக்கும் கஞ்சிக்கு அலைகிறானு பிளட் இண்டியன்ஸ் மழை இல்லைன்னா ஹெலிகாப்டர் வர வச்சு கொடிய தூவனா மழை கொட்டிட்டு போகுது அதுவும் இல்லைன்னா ஃபயர் சர்வீஸ் வர சொல்லி சைட்ல ரெயினை விட்டு விட வேண்டியதானே தப்பு தப்பா ஃபீல் பண்ணிட்டு உலக்கையும் கையுமா அலைகிறானு பிளட் இன் நீங்க கொடுத்தா தப்பு தப்பா ஃபீல் பண்ணிட்டு செண்டு கை மாலை நீ கூட இருந்து அட்டாக் பண்ற ஒன்ஸ் பேக்மேன்

பூச்செண்டு சாமி கும்பிட வந்திருக்கிற மாதிரி தெரியுது பின்ன கோயிலுக்கு டீ குடிக்க வருவாங்க பூனை அன்றாயிரம் பாக்கெட் குள்ள வச்சிட்டு சதனம் பார்த்த மாதிரி இருக்கு உன்ன கூட வச்சிருக்கிறது இங்கிருந்து போயிடுறோம் சாரி பிரதர் பூச்செண்டு உன்னை கட்டிக்கிறதுக்காக கோயிலில் இருந்து கோயந்தா வந்திருக்கேன் நீ ஏன்னு சொல்லு உன் மேல செண்டு மலையா பொழிஞ்சிடுற தொட்டால் பூ மாதாரும் பூச்செண்டு உன் விழியோ கருவண்டு நான் பதுங்கிறதுல நண்டு உன் மேல அடிக்கிற செண்டு இருங்க

இது துபாய் சிகரெட் எனக்கு சந்தேகம் என்ன பெண்களின் கூந்தலிலே இயற்கையிலே மனம் உண்டாகிறதா இல்லை செயற்கையிலே மனம் உண்டாகிறதா என்று கேட்கப் போகிறாயா கேள் அது இல்ல இப்ப புளியமரம் மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க அதுக்கு புளிய பட்டின்னு வைக்கிறாங்க வேப்ப மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க அதுக்கு வேப்ப மரம்னு வைக்கிறாங்க இந்த துபாயின்னு பேர் எப்படி வந்துச்சு அது வந்து அங்க இருக்கிறவங்க பூரா பாயிகிடா அதான் அதுக்கு பேர் துபாயி அதானே பார்த்தேன் காரணம் வைக்க மாட்டாங்களே

எப்படி என்னது பாட்டு கேட்கவே இல்லை துபாயிலிருந்து பாட்டுனா மயிலாடா கேக்க என்ன மயில் டிஸ்டன்ஸ் கப்பல்ல போனாலே மூணு நாள் ஆக பாட்டு மட்டும் உடனே கேட்கணும் மாக்கும் ஓ டைம் இஸ் கோல்டு இந்த நேரத்தை வீணாக்குறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது எனக்கு மடங்க என்னது கூலிங்களா அது தெரியுது இடுப்புல கட்டி இருக்கிற அண்ணா கயிறு அவுத்து கண்ணாடியில கட்டி கழுத்துல தொங்க விட்டுக்கிறியே எதுக்கு ஒரு சேஃப்டிக்கு அப்படியே இந்த கைத்தை கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும் அறிவு கட்ட நாயே நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன் இந்த நேரத்தில் நீ என்ன டென்ஷன் பண்ற அப்ப டாக்டர் போமா மழை வருது வர சொன்ன பொண்ணை வேற இன்னும் காணும் என்ன நீ மூட் அவுட் பண்ற ஆக்கப்புறத்தை கொஞ்சம் ஆற பொறுத்துக்குங்க ஏன் அவசரப்படுறீங்க அண்ணே எனக்கு சின்ன சந்தேகம் என்னடா அந்த பொண்ணு வந்த உடனே அதை முன்னாடி உக்கார வச்சு நீங்க ஓட்டுறீங்களா இல்ல நான் ஓட்டுட்டுமா நான் தான் ஓட்டுவேன் மூணு பேர் போறோம் வீட்டுல காத்திருக்கான செக்அப் பண்றோம் சரிண்ண என்னடா

இந்த சைஸ்ல ட்ரௌசர் போடுறவ உலகத்திலேயே ஒரே ஒருத்தன் தான் இருக்கான் அதுவும் என் தான் இருக்கான் என்ன யோசிக்கிறீங்க அது இல்லங்க சாமா இந்த குரலுங்க சாமா எங்க கேட்ட மாதிரி இருக்குதுங்க சாமா இது ஞான குரல் எங்கயும் இருக்கும் எங்கயும் கேட்கலாம் எங்கயும் இருக்குங்களா எங்கயும் கேட்கலாங்களா சாமா ஆமா பிள்ளையார உனக்கு பின்னால பாம்பு பாம்பா ஐயோ அடிங்க சீக்கிரம் என்ன பிள்ளையாரா சும்மா இருக்கேன் அண்ணா மிகுந்துழந்து தொட்டில் கட்ட போற துபாய்ல தேல் கொட்ட துருக்கியில நெறி கதையா இருக்கு இத என்னன்னு நோண்டி பார்த்தேன் மறிமரி நின்று முரளிதறி நின்று முரளிதான்

மரி ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய் உன் இசை என்ற இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஓரோடி வந்த என்னை ஏமாட்டாதி பாடு மரி பாடு ஓ ஓ வளையல் சத்தமா மரி நீ சலங்கைய மாட்டி ஜல்லு ஜல்லுன்னு கால ஆட்டும் போது என் மனசு ஜில்லு ஜில்லுங்குது இடுப்பு இருக்கே இடுப்பு அது துபாய் அடுப்பு என்ன வளைவு என்ன நெளிவு என்ன குலைவு ஒரு கழுத்து இருக்கே கழுத்து அதை வர்ணிக்க ஏது எழுத்து மரி பூதங்கள் அஞ்சு சுவைகள் ஆறு புறங்கள் ஏழு திசைகள் எட்டு ரத்தினங்களோ ஒன்பது மொத்தத்தில் உலக அதிசயங்களிலே நீ ஒன்று கோபமாயன் கண்ணி நாட்டு பாடலை எட்டு கட்டைக்கு எடுத்து உடுவாயாமே

ஏய் பண்ணித்தல வட போடா உடைச்சு வாங்கிட்டு வா சரி என்ன முள்ளு குத்துறதுக்கே இந்த சத்தமா ஒரு பைனாப்பிள் ஆப்பிள் தர்றியா தரட்டா நோ நோ நானே புழிஞ்சிக்கிறேன்